பிரதமர் மோடி அவர்கள் நேருவை பற்றி வைத்த விமர்சனத்திற்கு அங்கேயே பதிலடி கொடுத்த பிரியங்கா காந்தி. வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டினை நினைவு கூறும் வகையில நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடத்தப்பட்டது. இதில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள் நேரு முஸ்லீம் லீகிற்கு அடிபணிந்து வந்தே மாதரம் பாடலில் சில வரிகளை நீக்கினார் என்றும், வந்தே மாதரம் முஸ்லிம்களுக்கு எரிச்சலூட்டலாம் என்ற ஜின்னாவின் கருத்தை 1937இல் ஆதரித்ததாகவும் விமர்சனம் செஞ்சிருக்காரு. மோடியின் இந்த கருத்தை விமர்சித்த பிரியங்கா காந்தி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் 12 ஆண்டுகள் பிரதமராக பணியாற்றியிருக்காரு. அதே போல ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக இதே காலகட்டத்தை சிறையில் கழிச்சு அதன் பிறகு 17 ஆண்டுகள் பிரதமராக இருந்தார்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பிரதமரை நோக்கி, நீங்க இந்த அளவிற்கு விமர்சிக்கிறீங்க, ஆனா அவர் இஸ்ரோவை தொடங்கவில்லைனா உங்ககிட்ட மங்கள்யான் இருக்காது, அவர் டிஆர்டிஓவை தொடங்கலைனா தேஜஸ் இருக்காது, ஐஐடிகள் மற்றும் ஐஐஎம்களை தொடங்கலைனா நாம் ஐடியில் முன்னேறி இருக்க மாட்டோம், அவர் எய்ம்ஸ் தொடங்கலைனா கொரோனா போன்ற சவாலை நாம் எப்படி சமாளிச்சிருப்போம், நேரு அவர்கள் நாட்டுக்காகவே உழைத்து இறந்தவர் அப்படின்னு பிரதமரின் விமர்சனத்துக்கு பதில் சொல்லியிருக்காங்க பிரியங்கா காந்தி.